Welcome back viewer. South Tamil Nadu வெதர்மேனோட October 26ஆம் தேதிக்கான வானிலை அறிக்கை விரிவாக பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வடகிழக்கு அரபிக்கடல் மற்றும் வடமேற்கு வங்கக்கடலில் ரெண்டு காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நீடித்து வருது. ஸோ இப்போ அரபிக்கடலில் நிலவி வர காற்றழுத்த தாழ்வு மண்டலம் வலு இழக்க ஆரம்பிச்சிருக்கு. அது தொடர்ந்து வடகிழக்கு திசையை நோக்கி நகரும். அது வலு இழக்க ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் அதே டைம்ல வங்கக்கடல்ல நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இப்போ ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளது. ஸோ இப்போ அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்தில் புயலாக மாறி வடமேற்கு திசையை நோக்கி நகரும். ஆந்திரால கரையை கடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. இதனால தென் தமிழகத்துக்கு டைரக்ட் ரெயின்ஸ் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. டைரக்ட் ரெயின்ஸ் கிடையாது, இன்டைரக்ட் ரெயின்ஸ் இருக்கும். இந்த சுழற்சி என்ன பண்ணும்னா அரபிக்கடல்ல இருந்து ஈரப்பத காற்றை இழுக்கும். ஸோ அந்த டைம்ல வெஸ்டர்ன் காட்ஸ் ஏரியாஸ்ல நெல்லை, குமரி, தென்காசி போன்ற மேற்கு தொடர்ச்சி மலை பகுதிகளில் மேகம் வந்து சவுத் வெஸ்ட் மன்சூன் போல, அதாவது தென்மேற்கு பருவமழை போல மழை பெய்யும். கேரளாலையும் இதே மாதிரி மழைக்கு வாய்ப்பு இருக்கு. அங்கேயும் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்பு இருக்கு புல் எஃபர்ட் ரெயின்ஸ்னால. வெஸ்டர்ன் காட்ஸ்ல மட்டும்தான் மழை பெய்யுமே தவிர்த்து பரவலாக வேற எந்த இடத்துலையும் இருக்காது. ஸோ இதனால எதுவும் பேனிக் ஆக வேண்டிய அவசியம் எதுவுமே இல்லை. இந்த சுழற்சினால டைரக்ட் ரெயின்ஸ் தென் தமிழகத்துக்கு கிடையாது. இதனால எங்கெல்லாம் மழை இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வட கடலோர மாவட்டங்களில் பெரும்பாலான இடங்களில் நம்ம நல்ல மழை எதிர்பார்க்கலாம். சென்னை உட்பட வடகோடி தமிழகத்துல ஓரிரு இடங்களில் மிக கனமழைக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு.